ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சாம்பார் வச்சுருக்கோம். சாம்பார் கொதி வந்துக்கிட்டு இருக்கு. இந்த பக்கம் முட்டை பொடி மாசுக்கு வெங்காயம், பச்சை மிளகாய், ஜீரகம் எல்லாம் போட்டு வதக்கிட்டுருக்கோம். பக்கம் சோறு ரெடியாக இருக்குது. இந்த பக்கம் சாம்பார் கொதிச்சிருச்சு. நம்ம இதை இறக்கிட்டு முட்டை ஆம்லேட் போட்டுடலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். ஆம்லேட் உடச்சி ஊற்றிக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
பத்து சூடாயிடுமா?
லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். காரம் வேணாமா?
ம்ஹும்.
ஒயிட் முட்டையே போதுமா?
ஆ.
ஆமாம்.
ஏன்
இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சுமா. இந்த பக்கம் வந்து முட்டை பொடி மாஸ் ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் ப பெப்பர் போட்டுக்கிட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும். இவங்க பெப்பர் சேர்க்க மாட்டாங்க.
அம்மா, எனக்கு கொஞ்சம்
இந்த பக்கம் முட்டை பொடி மாஸ் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா.
புரி புரி புரி.